வட இந்திய மாடுகளை பொறுத்தளவில் எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது கிடையாதுங்க. எங்கேயாச்சும் ஒரு சில இடத்துல தான் ஒரு சிலர் வந்து அதை பர்ஃபெக்டாக எடுத்துன்னு வந்து அந்த மாடுகளை வந்து தமிழ்நாட்டில் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு கஸ்டமர் இருக்காருங்க. ரெகுலராக நம்ம சேனல்லையும் வீடியோ கொடுக்குறாங்க. வட இந்திய மாடுகள்னாவே ஸ்பெஷலாக இவங்கக்கிட்ட நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. வட இந்திய மாடுகள் அப்படின்னா கிர்ரு, காங்கிரேஜ், சாகிவால், அதே மாதிரி முரா எருமை மாடுகள், அப்புறம் ஜாஃபர்பாடி எருமை மாடுகள், இது மாதிரியான வட இந்திய மாடுகளாகவே பர்டிகுலராக பண்ணிட்டு வராங்க. சரி, எனக்கு வட இந்திய மாடுலாம் வேணாங்க, எனக்கு ஹெச்எஃப் ஜெர்சி மாடு பார்க்குறேன் அப்படின்னாலுமே இவங்கக்கிட்ட வந்து அவைலபிள் தாங்க. உங்களுக்கு எவ்வளோ மாடுகள் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு விவசாயிகிட்ட போய் மாடுகளை பார்த்து தேர்ந்தெடுத்து வட இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வரோம் அப்படின்றாங்க. நீங்கள் கேட்குற ஹெச்எஃப் ஜெர்சி மாடு கூட தமிழ்நாட்டு மாடாக இல்லாமல் வட இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய மாடுகளாக தான் மக்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்கங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிர் வளர்ப்பு கன்றுகள் விற்பனைக்காக இருக்குது. கிர் கன்றுகள் மற்றும் சாகிவால் கன்றுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த கன்றுகள் அனைத்தும் விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா இருபத்தைந்தாயிரம் முதல் நாற்பத்தைந்தாயிரம் விலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்ச விலையில் இருபத்தைந்தாயிரமும் அதிகபட்ச விலையில் வந்து நாற்பத்தைந்தாயிரத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான விலை எப்படி செட் பண்ணுறாங்க அப்படின்னா மாட்டுக்கான தரத்தை பொறுத்து இருக்குங்க. மாட்டுக்கான பல், அதுக்கான உருவத்தை பொறுத்து அதுக்கான விலை வந்து நிர்ணயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சாகிவால் கன்றுகளும் வளர்ப்புக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவுமே இந்த விலையில தான் இருக்குங்க. பொதுவாக ஒரு இருபத்தைந்தாயிரத்துலேருந்து நாற்பத்தைந்தாயிரம் டியூரேஷனில் ஒரு கிர் கன்றுக்குட்டி வாங்குறோம் வாங்குகிறோம் அப்படின்னா அதை ஒரு மாடாக நாம் சேல்ஸ் பண்ணும்போது குறைஞ்சது இவங்க கிட்ட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ஒரிஜினல் லைனேஜ் கிர் மாடுகள் வந்து சுமார் தொண்ணூத்தைந்தாயிரம் முதல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இதை நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ ஒரு இருபத்தைந்தாயிரம் ரூபாலேருந்து நாற்பத்தைந்தாயிரம் ரூபாக்குள்ள ஒரு கிர் கன்றுக்குட்டி எடுக்கிறோன்னு வச்சுங்களேன், அதை வளர்த்தி நம்ம அதை தலையீத்துக்கு சேல்ஸ் பண்ணாலே குறைஞ்சபட்சமாக தொண்ணூத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். காரணம் என்னென்னா இவங்களும் அந்த விலைக்கு தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு மாட்டையும் நம்ம வந்து சரியான முறையில் பக்குவம் பண்ணால் அதுக்கேற்ற விலையில் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போதுங்க, தமிழ்நாட்டில் இந்த வட இந்திய மாடுகளுக்கான டிமாண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அந்த வட இந்திய மாடுகள் கன்றாக நாம் வாங்கி நம்ம பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விலைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். கன்று வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே இவங்க உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுப்பாங்க. இல்லை எனக்கு மாடாக வேணும், டேரெக்டாக எனக்கு பால் வேணும், நான் நாட்டு மாட்டு பால் தான் குடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கன்று மாடுகளோ இல்லை சினை மாடுகளோ இப்படி உங்களுக்கு வந்து சப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கிடாரி கன்றோடு மாடு வேணும், இல்லை எனக்கு காலக்கன்றோடு மாடு வேணும் அப்படின்னாலும் வாட்டெவர் எதுனாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெகுலராக நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுறவங்க தாங்க. இந்த மாடுகள் அனைத்து விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் அரவிந்த் கௌசேவா எனும் பண்ணையிலிருந்து விற்பனைக்காக இருக்குங்க. இவங்க பர்டிகுலராக வட இந்தியாவில் போயிட்டு ஒவ்வொரு மாடாக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு தான் தெரிவிச்சிருக்காருங்க. ஒவ்வொரு விவசாயியாக பார்த்து ஒவ்வொரு மாடும் சுழி சுத்தத்தோடு இருக்கா, ஓரளவுக்கு நல்ல குணத்தோடு இருக்கா, இது எல்லாமும் பார்த்து எடுத்துகிட்டு வரோம். காம்பு எதுவும் சோடையாக இருக்கா, காம்பு சுத்தமாக இருக்கா, இது எல்லாமும் பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு காம்புக்கெல்லாம் கேரண்டி கொடுத்துடலாம். ஒரு கிர்மாடு பொறுத்த அளவில் குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பதினோரு லிட்டர் கறவையை பிடிச்சி ஒரு ஒரு பதினாலு பதினைந்து லிட்டர் கறவை வரைக்கும் மேக்ஸிமம் கறக்கூடிய மாடுகளாக வச்சுருக்கோம், ஸ்டாக்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. நீங்கள் கன்று எடுக்கிறதுனால சரி, கிர்மாடு எடுக்கிறதுனால சரி, இதை தாண்டி எனக்கு வந்து முரா வளர்ப்பு மாடுகள் வேண்டும், அதாவது அதுவும் வந்து சினை மாடு கன்று மாடாக வேணும், ஜாஃபர்பாடி வேணும் அப்படின்னாலுமே உங்களோட டிமாண்ட்ஸை பொறுத்து மாடுகளை இறக்குறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வீடியோ கால்லெல்லாம் நான் மாடு தரமாட்டேன். இந்த தம்பி சொல்கிறாரு எனக்கு அந்த மாட்டை கொடுங்க அப்படின்னு கேட்டாலாம் கிடைக்காது. நீங்கள் நேரில் வந்து ஒரு பத்து மாடு இருக்குதா, அஞ்சு மாடு இருக்குதா, இருபது மாடு இருக்குதா, அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த மாட்டோட முக அமைப்பு பிடிச்சிருக்கோ, எப்படி குணாதிசயம் பிடிச்சிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாட்டை எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு நம்ம இவ்வளோ விலாவரியாக சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாடு எடுக்கிறோம், ஒரு பெரிய பட்ஜெட் போட்டு மாடு எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு திருப்தியாக ஒரு மாடு எடுத்தால் தான் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அந்த மாடு எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி நமக்கும் கிடைக்குங்க. ஸோ நம்ம அதே மாதிரி சொன்ன மாதிரி நமக்கு வந்து ஹெச்எஃப் மாடுகளும் கிடைக்குதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து ப்ரீடு குவாலிட்டியில் ஹெச்எஃப் மாடு பார்க்குறீங்க அப்படின்னா பியூரான லைனேஜ் மாடுகளவே நம்ம எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. எல்லாமே பதினைந்து லிட்டர்லேருந்து ஒரு இருபத்தைந்து லிட்டர் முப்பது லிட்டர் கறவைக்கும் மாடுகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ஸ்டாக் இறக்கி உங்களுக்கு மாடுகளை சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இருபத்தைந்தாயிரத்துலேருந்து சுமார் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்குமே இவங்ககிட்ட மாடுகள் அவைலபிள் தான். அரவிந்த் கௌசேவா கான்டாக்ட் நம்பர் தாங்க வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவங்களை வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. பேசிட்டு உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ நேரில் போய் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம பேசின விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பிடிக்கலனாலும் உங்கள் நண்பர்கள் வாங்கி பயனடையட்டும். நன்றி.